ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையில் prathosam வருகிறது. இதை ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த நாளை தவற விடவே கூடாது. ருணம் அப்படின்னா நோய். ஒரு பொருள், நோயின்னு ஒரு பொருள் இருக்குது, கடன்னு ஒரு பொருள் இருக்குது. இந்த ரெண்டுக்குமே செவ்வாய் தான் அதிபதி. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமான வழிபாடு செய்தோன்னா நம்ம நோய் இல்லாமல் கடன் இல்லாமல் வாழலாம். அதுவும் குறிப்பாக இந்த ஒரு பாடல் வரிகளை செவ்வாய்க்கிழமை சிவன் கோயிலில் பாடி சிவபெருமான்கிட்ட மனமுருகி உங்களுடைய வேண்டுதலை வைங்க. எல்லா பிரச்சனையும் கூடிய சீக்கிரத்தில் சரியாகும். சிவபெருமானே மனித ரூபம் எடுத்து நம்முடைய கஷ்டங்களை தீர்க்க இறங்கி வருவார். செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளில் சிவன் வழிபாடு எப்படி செய்யறதுங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை மாலை நேரம் கட்டாயம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க. பிரதோஷ வேலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே அங்கே விசேஷமான பிரதோ பிரதோஷ பூஜைகள் நடக்கும். அதில் கலந்துக்கோங்க. நீங்கள் வந்து கூட்டத்தோட கூட்ட நெரிசலில் போய் சிவபெருமானை பார்க்கணும் அவசியம் கிடையாது. கோவில் கோவிலில் ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து சிவபெருமானை மனசில் நினச்சிக்கோங்க. உங்கள் கடன் பிரச்சனை தீரணும், தீராத நோய் தீரணும் அப்படின்னு அமைதியாக நீங்கள் தியானம் செய்யுங்க. ஓம் நம சிவாய இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் அங்கே உட்காந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் தேவாரத்திலிருந்து திருஞான சம்பந்தர் அருளிய இந்த பாடல் வரிகளை நீங்கள் வந்து புத்தகம் இருந்தால் அதை பார்த்து படிங்க. இல்லைன்னா மொபைல் வச்சுருந்தா கூட நீங்கள் அதை பார்த்து படிக்கலாம். இந்த கடன் தீர்க்கும் பதிகம் என்னன்னா, வாசி தீரவே காசு நல்கிவி மாசின் மிழலையீர் ஏச லில்லியே இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரிகொள் காசினை முறைமை நல்குமே. செய்ய மேனியர் மெய்கொள் மிழலையீர் பைகோள் அரவினீர் உய்ய நல்குமே. நீறு பூசினீர் ஏற தேறினீர் கூற கூறு மிழலையீர் பேரும் அருளுமே. காமன் வேவேர் தூம கண்ணினீர் நாம மிழலையீர் சேமம் நல்குமே. பிணிகொள் சடையினீர் மினிகொள் மிடறினீர் அணிகொள் மிழலையீர் பணிகொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்க மிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்கன் நெறிதர இரக்க மெய்தினீர் பரக்கு மிழலையீர் கரக்கை தவிர்மினே. அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. தறிகொள் தலையினார் அறிவ தருகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவ தரியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மிழலை மேல் தாழும் மொழிகளே. இந்த பாடல் வரிகளை செவ்வாய்க்கிழமை பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் கோவிலில் உட்கார்ந்து ஒரு முறை படித்தாலே போதும். நீங்கள் பார்த்து படித்தாலே போதுங்க, உங்கள் கடன் பிரச்சனைக்கு முழுமையான தீர்வை எம்பெருமான் காட்டி கொடுப்பாங்க.
இதே போல் நோய் நொடி உள்ளவங்களும் செவ்வாய்க்கிழமை சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். சிவன் கோவிலில் பிரதோஷ நேரத்தில் ரெண்டு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. கட்டாயம் இந்த செவ்வாய்க்கிழமையில் கோவிலுக்கு போய் இந்த கடன் தீர்க்கும் பதிகத்தை ப படிங்க. திருஞான சம்பந்தர் அருளே இந்த பாடல் வரிகள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதை நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை வந்து மறக்காமல் நாளைய தினம் சொல்லுங்கள், உங்களுடைய கடன் தீரும், நோய் நொடி இருந்தாலும் தீரும். அதே போல் சிவன் கோவிலில் நாளைய தினம் உங்களால் முடிந்ததை நீங்கள் நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு எம்பெருமானுக்கும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா பாலாவது வாங்கி கொடுங்க, அது சகல செல்வத்தையும் நமக்கு கொடுக்கும். இன்னொன்று, மாதுளை பழத்தை நிச்சயமாக நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷ வேளையில் மாதுளை பழத்தை நீங்கள் இறைவனுக்கு கொடுங்க. அங்கே நீங்கள் அங்கே நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு அந்த பழத்தை கொடுப்பாங்க. அதை அங்கேயே உரித்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த பழத்தை உங்கள் கையாலேயே நீங்கள் கொடுங்க. சிவன் கோவிலில் நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த மாதுளை பழ தானம் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் இந்த பழம் கொடுக்கும் பொழுது நம்முடைய கடன் பிரச்சனை அனைத்துமே நிச்சயமாக தீரும். நீங்கள் நாளைய தினம் நீங்கள் வந்து இதை செய்து பாருங்கள். உங்களுடைய கடன் தீருவதை உங்கள் கண்கூடாக நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும். நிச்சயமாக ஒரு பழமாவது நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணி அதை அங்கே உரித்து அங்கேயே உரித்து அனைவருக்கும் கொடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு இது போல் ஒரு நாளில் prathosam வரதை நம்ம தவறவே விடக்கூடாது. நாளைய தினம் கட்டாயம் சிவன் கோயிலுக்கு போய் இதை நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் தீர்வதை நீங்கள் படிப்படியாக நீங்கள் பா உணர்வீங்க. சிவபெருமானின் முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையினாலே செவ்வாய் பகவானுக்கு உரியது, முருகப்பெருமானுக்கு உரியது. நாளைய தினம் முருகனையும் வழிபாடு செய்யுங்க. முடிந்தால் செவ்வாய்க்கிழமையில் துவரம்பருப்பு தானம் ஒரு கொஞ்சமாவது செஞ்சுக்கிட்டு வாங்க. இல்லை பசுமாட்டிற்காவது அந்த துவரம்பருப்பை ஊற வச்சு நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. இல்லை பறவைகளுக்காவது இரையாக கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூனாவது துவரம்பருப்பு போடுங்க. இது போல் செய்யும் பொழுது நம்முடைய கடன் பிரச்சனை நிச்சயமாக தீரும். நாளைய தினம் prathosam, நா நாளை மறுநாள் மகா சிவராத்திரி. சிவன் கோவிலுக்கு போங்க, சிவபெருமானை வணங்குங்க. அனைத்து வித செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு கொடுத்தது சிவபெருமான். அருளையும் ஐஸ்வர்யத்தையும் அள்ளி கொடுத்தவர் சிவபெருமான். குபேரருக்கு குபேரபதையை கொடுத்தவர் சிவபெருமான். நம் சிவபெருமானை வணங்கும் பொழுது அனைத்து வித கஷ்டங்களும் நீங்கி நமக்கு அனைத்து வித முன்னேற்றமும் ஏற்படும்.
நம்ம அயராது கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். உழைத்துட்டு இருக்கும்போது நம்முடைய பணத்தை நம்ம சேமிக்கணும். வீண் விரயமாகும்பொழுது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்போ இது போன்ற ஆன்மீக வழிபாடுகள் நம்ம செய்யும் பொழுது அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறைவதை நம்ம உணரலாம். எம்பெருமானை நம்புங்கள், அனைத்தும் நல்லதாக நடக்கும். ஓம் நம சிவாய. நன்றி.